அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து லக்கண லக்கணங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எவ்வளவு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. லக்கணங்களுக்கு, உங்களுடைய லக்கணங்களுக்கு நீங்கள் நூறு பர்சன்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா தலை என்பது ஜோதிடத்தில் சொல்லணும். ஜோதிடத்தில் என்ன சொன்னால் லக்கணத்தை என்ன சொன்னால் மலை அப்படிம்பாங்க. மலை, மலைன்னா குன்று அப்படிம்பாங்க. அப்போ இந்த மனித மனித வாழ்க்கையில் வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வேதகன் யார்? வேதகன்னா பகைவன். ஒரு லக்கணம் விழுந்து விட்டது என்று சொன்னால் அந்த லக்கணத்திற்கு காலமெல்லாம் ஒரு கிரகம், அந்த கிரகத்தோடைய கட்டம் நம்மளை பாதித்து கொண்டே இருக்கும், பாதித்து கொண்டே இருக்கும். அப்போ பாதித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் தெரிஞ்சு அதற்கு பிரீதி பண்ணிக்கிட்டே வரணும். பிரீதி பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களை வாழ்நாளில் வந்து என்ன சொன்னான்னா அது வீழ்த்தி விடும். லக்கணத்தை வீழ்த்தக்கூடிய சக்தி உங்களுடைய வேதகன் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வேதகன் என்று சொல்லக்கூடிய பகைவனை நீங்கள் எப்பயுமே கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அந்த கட்டுக்குள்ளே நீங்கள் வைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள், உறுதியாக பாதிக்கப்படுவீர்கள். அப்போ எந்த ஒரு மனிதன் மேச லக்கணத்தில் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்து விட்டான் என்று சொன்னால் அவன் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை நம்பாதே. மேசத்தில் போய் பிறந்தாலும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் புதன் என்று சொல்லக்கூடிய ந புதன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தையும் நம்பாதீங்க, புதனுக்குண்டான கட்டத்தையும் நம்பாதீங்க. அது என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஆப்படிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ மேசம் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் என்னைக்கு இருந்தாலும் பாதிக்கப்படுவீர்கள். அப்போ அப்போ மேச லக்கணமும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன் தாய் மாமனை நம்பாதே, மாமன் என்று சொல்லக்கூடிய உறவுகளை நம்பாதே. கண்டிப்பாக ஒரு பெரிய போராட்டம். இல்லைன்னா மேச லக்கணத்துலையும் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க கடன் வாங்கிறாதீங்க. ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியவன் கடனுக்கு அதிக ஆதிபத்தியம் உடையவன். அப்போ கடனுக்கு ஆதிபத்தியம் உடையவன் என்ன சொல்கிறான்னா என்ன செய்வான்? கண்டிப்பாக நமக்கு வந்து பாதிப்பை வந்து உருவாக்கி விட்டுருவான். அப்போ மேச விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கடன் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையாகும். நண்பர்களால் கெடுக்கப்படுவீர்கள். நண்பர்களால் கெடுக்கப்படுவீர்கள். ஆமாம், புதன் என்று சொன்னால் நட்பு, புதன் என்று சொன்னால் கடன், எழுத்து, புதன் என்று சொன்னால் எழுத்து, பத்திர பதிவு, ரெக்கார்டு, ரெக்கார்டில் போய் மாட்டிடுவீங்க. அதனால் மேச விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய இந்த நபரை நம்பாதீங்க. அவருக்குண்டான பச்சை பயிர் இருக்கு பார்த்தீங்களா? பச்சை பயிர், பச்சை பயிறு, அந்த பச்சை பயிறு என்று சொல்லக்கூடிய பாசி பயிரை தயவு செய்து சாப்பிட்றாதீங்க. அந்த பச்சை பயிரை தானம் பண்ணும். இது ரொம்ப மைண்ட் அவுட்டான விஷயம். எல்லாருமே ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு கடந்து போய் வந்து எங்கெங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஜோதிடம் கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். மேச லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவனை பாருங்கள், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன் கண்டிப்பாக நண்பனால் ஏமாற்றப்படுவான், புதனால் ஏமாற்றப்படுவான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து மேச லக்கணம், ஜோதிடர் ஏமாத்திட்டார். அது வந்து ஒரு விதத்தில் ஏமாத்திட்டார். ஏமாத்திட்டாருன்னா அந்த அம்மாவுடைய கர்மா அப்படி இருந்திருக்குது. இந்த மனோநிலை என்ன சொல்கிறான்னா, புதன் என்று சொல்லக்கூடியவன் வந்து இரட்டை புத்தியுடையவன். ஒரு வாத்தியார் இருக்கும்போது இன்னொரு வாத்தியார் தான் நல்லா சொல்லித் தருவார்னு அங்கே போகிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்லக்கூடிய புத்தியை வந்து கொடுத்துருவோம். அப்போ மேச விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை தயவு செய்து நம்பாதீர்கள். நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்வோம், தோற்று போயிடுவீங்க. அதனால் பச்சை பயிர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, புதன்கிழமை புதன்கிழமை மாதத்தில் ஒரு நாளும் வாரத்தில் ஒரு நாள்னாலும் புதன்கிழமை ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு வாங்கி ஏதாவது ஒரு கோ ஏதாவது ஒரு கோயிலில், பிள்ளையார் கோயிலில் வந்து இதை வச்சுட்டு வந்துடுங்க. யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ரிஷபம் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு யார் பாதிப்பை கொடுப்பார்கள் தெரியுமா? சனி. காலமெல்லாம் இந்த நீங்கள் எல்லாரும் நினச்சிருவீங்க ரிஷப லக்கணத்திற்கு சனி வந்து நல்லவன் தான் ஐயா, துலா லக்கணத்திற்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான் ஐயா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் காலமெல்லாம் வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவனுடைய வீட்லையும் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவனுடைய வீட்லையும் இளம் வயது மரணங்களை இந்த சனி உண்டு பண்ணிடும்.
ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவன் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவன் தனியாக தொழில் வைத்தான் என்று சொன்னான். இந்த சனி வந்து என்ன சொன்னான்னா அவனை ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவான் உறுதியாக. இதெல்லாம் அப்படியே மைண்ட் அவுட்டாக சர்ச் பண்ணி எடுத்தது. ஒரு நபர் ரிஷப லக்கணம் தொழிலில் வந்து வச்சு சையன்னு உயரத்தில் வர்றார். நான் சொல்கிறேன் பார்த்து வேலை பாருடா அப்படின்னு சொன்னாலும் அவர் உச்சிக்கு தான் போனார். கடைசியில் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கடனாக்கி ஆக்கி இருக்கிறதெல்லாம் விற்று வீடை விற்கிற அளவுக்கு பண்ணிட்டான் சனி. அப்போ ரிஷப துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கண்டும் சனியை நம்பாதீர்கள். ஒன்று ஆயிலால் உங்களை பங்கன பங்கப்படுத்திடுவான், தொழிலால் இல்லை பங்கள பங்கப்படுத்திடுவான். இந்த ரெண்டு தானே முக்கியம். ஆயில் வேணும், தொழில் வேணும். அப்போ அப்பாவே அம்மாவே சோழி முடிச்சிருவான், சோழி முடிச்சிருவான். அப்போ அது எவ்வளோ பெரிய இழப்பீடு. அப்போ ரிஷப துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனியை நம்ப வேண்டாம். கருப்பு எல்லை வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை யாருக்காவது தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆயில் பங்க தோஷம் தொழில் தோஷம் போகும். இல்லைன்னா நீங்கள் இந்த லக்கணத்தில் போய் பிறந்தால் இன்று வரை இந்த சனியால் கொடுமைப்படுத்தப்பட்டுக்கிட்டே இருப்பான். ஓகேவா? அதற்கடுத்து மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர் செவ்வாய் தான் இவர்களுக்கு வாழ்க்கையிலே பிரச்சனைக்குரியது. என்ன செய்வான் அந்த செவ்வாய்? போராட்டத்தை கொடுத்துருவான். போராட்டத்தை கொடுத்துட்டு வாழ்க்கையை கெடுத்துருவான். மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் செவ்வாய் நல்லதை செய்ய மாட்டான். செவ்வாய்னா மங்களம். கல்யாண வாழ்க்கையில் பெருசாக சிறப்பு இருக்காது, போராட்டமாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அப்போ மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே என்ன செய்யுங்க, இந்த செவ்வாய் தான் நம்ம காலம். நீங்கள் ஆயில் முடிகிற வரைக்கும் நீங்கள் லக்கணம் மாறிடும், நாளைக்கு நல்ல லக்கணம் மாறிடும், இன்றைக்கி லக்கணம் மாறலாம், அதெல்லாம் ஒரு கணக்குக்கு எல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது நீங்கள் புதிதாக தேடுகிறீர்கள், அவர்கள் அதுக்கு தக்கன புதிதாக சொல்கிறார்கள். ஒர்க் அவுட் பண்ணி பாரு, ஒன்றும் நடக்காது. என்னைக்கு ஒரு லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன லக்கணத்தில் போய் பிறந்தா அந்த புள்ளி உயிர் புள்ளி வைக்கப்பட்டு விட்டதா அதோடைய கேரக்டர் அப்படி தான் இருக்கும். அதை அப்படியே சுற்றிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிறான்னா சரி சொல்கிறவன் சொல்கிறான், கேட்குறவன் கேட்கான். போய் என்னத்தை சாதிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒருத்தரும் சாதிக்கலை.
அதை சாதிக்க முடியாது. அப்போ மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் நீங்கள் செவ்வாழைப்பழம் தானம் பண்ணுவதும், செவ்வாய்க்கிழமை செவ்வாழைப்பழம் தானம் பண்ணுவதும், துவரம்பருப்பு தானம் பண்ணுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த செவ்வாயுடைய தாக்கங்கள் குறையும். ஏன்னா என்னதான் நீங்கள் தொழில் பார்த்து ஒரு பெரிய வெற்றியாளராக இருந்தாலும் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் மங்களம் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தில் வந்து கலகத்தை உருவாக்கி வாழ்க்கை இருக்கும், ஆனால் சந்தோஷம் இருக்காது. அப்போ மிதுனம் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயால் தான் பாதிக்கப்படுவீர்கள். அதற்கடுத்து கடக லக்கணம். கடக லக்கணம் கடக லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா, யார் பாதிப்பை கொடுப்பார்கள் என்று சொன்னால் சூரியனால் தான் பாதிப்பு உண்டு. சூரியனால் தான் பாதிப்பு உண்டு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கடக லக்கணத்தில் போய் பிறந்தவன் சூரியனுடைய நட்சத்திரத்தை நம்பாதே. சூரியனுடைய தோஷம் பெற்றவனுடைய நட்சத்திரம் எவனாச்சும் வந்தான்னா உங்களுக்கு ஆப்பு வைக்க ரெடியாக வாரான் அப்படின்னு அர்த்தம். உறுதியாக ஆப்பு வச்சிருவான். அப்போ கடக லக்கணத்திற்கு சூரியனே எதிரி, சூரியனே எதிரி. அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன சொன்னால் கோதுமை தானம் பண்ணணும். பண்ணி வர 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 என்ன சொன்னால் இதற்குள்ளே கூடி தான் பிரச்சனை வரும், வேறு எதுலேயுமே வராது. அப்போ இந்த கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சொன்னால் ரெண்டு ரெண்டு குடையவன் யார்? சூரியன். பொருளாதார பற்றாக்குறை. சூரியன் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கானோ அந்த இடத்துல வந்து பற்றாக்குறை பிரச்சனை இருக்கும். அப்போ கோதுமை தானம் பண்ண பண்ண இந்த கர்மா குறையும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும் சுக்கிரனை நம்பாதே. சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும் சுக்கிரனை நம்பாதே. அப்போ சுக்கிரன் தான் கொடூரமான பாவியாக சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சிம்ம ராசியில் போய் பிறந்தாலும், லக்கணங்களுக்கு எடுத்துக்கிடுங்க, ராசியும் வந்து எடுத்துக்கிடணும். அப்போ சிம்ம லக்கணத்திற்கு கல்யாணம் முடிக்கும்போது, சிம்ம ராசி கல்யாணம் முடிக்கும்போது நல்லா பொருத்தம் பார்த்து பணிவான பொண்ணாகவும், ஆணா பெண்ணாக இருந்தால் பணிவான நல்ல ஒழுக்கமுள்ள ஆணாக பார்த்து இளைஞங்களை காலம் பூரா வந்து இந்த சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்களோ லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ கண்டிப்பாக வந்து சுக்கிரனால் பாதிக்கப்படுவார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா சிம்ம ராசி, புருஷன் மருந்து குடிச்சு செத்து போயிட்டான். சுக்கிரன் மருந்து குடிச்சு செத்து போயிட்டான். ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு ஆம்பாட்டு காயாக வந்து மருந்து குடிச்சு செத்து போயிட்டான். இந்த அம்மா பாவம் என்ன சொல்கிறான்னா, ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா அரசாங்கத்தில் ஒரு சின்ன வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணிவிட்டு அந்த பிள்ளைகளை வச்சு கரையேற்றிட்டுருக்கு. அதாவது வந்து சப்போர்ட்டுக்கு ஆம்பளை துணை இல்லைன்னு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம். அப்போ அந்த சுக்கிரன் என்ன செய்வான்? ஒரு விடோவை பார்த்து வந்து என்ன செய்வான்? அந்த இந்த சமூகத்தில் இருக்கிற ஆண்கள் என்ன செய்வான் அவன்? வந்து எ எதிர்பார்ப்பான். என்ன எதிர்ப்பான்? அந்த மாட்ட இருக்கிற சுக்கிரனை இவன் வந்து அனுபவிக்கணும்னு எதிர்பார்ப்பான். வேற ஒன்றும் இவன் செய்யல மாட்டான். இந்த மாதிரியெல்லாம் அவல நிலைகளை வந்து இந்த ஜோதிடராக இருக்கிறதுனால காதில் கேட்க வேண்டியதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் மாட்டிக்கொள்ளாதீர்கள். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்களோ சிம்ம ராசியில் போய் பிறந்தவர்களோ சுக்கிரன் பாதிக்க பாதிப்பு இருக்கிறதுனால ஒழுக்கமாக இருந்துருங்க, பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக மாட்டிக்கிடுவேன். மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, மகர லக்கணத்தில் போய் பிறந்தாலும் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் செவ்வாய் பாதிப்பை கொடுப்பான். அப்போ அந்த செவ்வாய் என்பது மகரம், செவ்வாய் என்பது மங்களம், செவ்வாய் என்பது மங்களம். கும்ப லக்கணத்திற்கும் என்ன சொன்னால் அந்த மங்கள பாதிப்பு உண்டு. மங்களம்னா கல்யாணம். செவ்வாய் என்பது என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் தொழிலும் செவ்வாயோடைய ஆதிபத்தியம் வரும். சனியும் தொழிலோட ஆதிபத்தியம் வரும். செவ்வாயும் என்ன சொல்கிறான்னா வந்து மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உடலில் பிணிவீடைகளை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் தான். பிளட் சர்க்குலேஷனில் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் தான். அப்போ மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாழைப்பழம் தானம் பண்ணுவது ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா துவரம்பருப்பு தானம் பண்ணுவது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய லக்கணம் தான் நமக்கு முக்கியம். அந்த லக்கணத்திற்கு யார் பாதிப்பை கொடுப்பார்கள்? இந்த மகரம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சகோதர சகோதரிகள் ஒரு பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். ஒன்று இனிப்பாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லைன்னா விரோதிகளாக மாறிவிடுவார்கள். இந்த மகர கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் என்பது பிரச்சனைக்குரியதுனா பூமி சார்ந்த விஷயத்தில் வந்து பங்குவாகத்தில் பிரச்சனை வந்துடும். அதனால் இவர்கள் என்ன சொன்னால் செவ்வாழைப்பழம் தானம் பண்ணுவது ப்ளஸ் துவரம்பருப்பு தானம் பண்ணுவது நல்லது. தனுசு மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியனே பாதிப்புடையவர், வேதகன். அப்போ அந்த வேதகன் என்ன செய்வான்னா தனுசு மீன லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் எந்த விதத்திலும் பிரயோஜனப்பட்ட தகப்பனாக இருக்க மாட்டான். அதற்கடுத்து சூரியன் என்று சொன்னால் குழந்தைகள். தனுசு மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா கடைசியில் வந்து உங்கள் சொத்தை வந்து என்ன சொன்னான்னா பிள்ளைகள் வந்து கேட்கும், எங்களுக்கு எழுதி வச்சுருங்க, நாங்கள் என்ன உங்களுக்கு கஞ்சி ஊத்தாமலா போக போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக கேட்கும். அப்போ அந்த கேட்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ப பண்ண முடியாதுன்னு நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா பாதிப்புகளை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா, இந்த லக்கணங்களுக்கு என்னென்னது என்ன சொல்கிறான்னா வந்து வேதகன் வேதகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா பாதிப்பிலிருந்து தப்பிப்பீங்க. பாதிப்பிலிருந்து தப்பி, அதாவது ஒவ்வொன்றுக்கும் வேதகன் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் இருக்கான். அந்த வேதகன் என்று சொல்லக்கூடிய இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அந்த வேதகன் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து விளையாண்டு கொண்டே இருப்பார். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த லக்கணங்களுக்கு என்னென்னது இதான் பிரச்சனை, இதன் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.